அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று மற்றும் நாளை ரெண்டு நாளுமே பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி இருக்குதுங்க. தேய்பிறை பஞ்சமி அப்படின்னாவே கடன் பிரச்சனை தீர்வதற்கு, பணம் சேர்வதற்கு எல்லாத்திற்குமே வாராகி அம்மன் வழிபாடு செய்ய உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில், அதாவது இன்று திதி பார்த்திங்கன்னா மாலை 6:22 அப்படிங்கும் போதே தொடங்கிடுச்சு. இது நாளை மாலை 6:27 வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நாளுமே பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாள் தான். ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, தேய்பிறை பஞ்சமி வழிபாடு வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிறது நல்லதா, இல்லை சனிக்கிழமை செய்வது நல்லதா, பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது நல்லதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது ஒரு ஆப்ஷன் ஏதாவது தப்பாக கேட்டிருந்தீங்கன்னா கூட நான் வந்து இது பண்ணுங்க அது பண்ணுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மூன்றுமே பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான டைம் தான். நீங்கள் இன்றைக்கும் வந்து வழிபாடு செய்யலாம், நாளைக்கும் வழிபாடு செய்யலாம், நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் வழிபாடு செய்யலாம். அதனால் மூன்று நேரமுமே மிகச்சிறந்தது. உங்களுக்கு எந்த நேரம் வசதிப்படுதோ அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. மேலும் தேங்காய் தீபம் எந்த மாதிரி ஏற்றணும், தேங்காய் தீபம் ஏற்ற தயக்கம் இருக்கிறவங்க எந்த மாதிரி தீபம் ஏற்றணும், மேலும் எந்த ஒரு பூஜையும் இல்லாத வழிபாடும் இல்லாமல் ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை நான் சொன்ன முறைப்படி நீங்கள் உங்கள் தலையை சுற்றி எரிஞ்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா தீராத மனக்குழப்பங்கள், கவலைகள், இல்லைன்னா ஏதாவது தொடர் தோல்வி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளுமே வந்து விலகும். அதுக்கு எந்த ரூல்ஸுமே இல்லை அப்படிங்கிறதுனால பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்றீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இல்லை வேற ஒருத்தங்க வீட்டுக்கு நீங்கள் கெஸ்ட்டாக போயிருக்கிறீங்கன்னாலுமே அங்கே இருந்தும் கூட இதை தாராளமாக செய்யலாம். ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தாவே போதும். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செய்யுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். அந்த முறையுமே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நாள்லையுமே செய்யலாம். வெள்ளி சனி ரெண்டு நாள்லையுமே வந்து செய்யலாம். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு சும்மா கடன் பிரச்சனை இருக்குது, வட்டி கட்டவே பணம் பத்தல, கையில் காசே நிற்க மாட்டேங்குது அப்படின்ட்டு நிறைய வந்து பணம் தொடர்பான பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த பணம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா பணம் வருவதற்குண்டான சின்ன சின்ன பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செய்வதன் மூலமாக தான் பணத்தை நம்மளை நோக்கி ஈர்க்க முடியும். அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். நிறைய ஆன்மீக தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். மேலும் பார்த்திங்கன்னா money attraction method, sigil symbol, angel number, switch word இது போலவும் நிறைய வந்து நான் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செஞ்சு நிறைய சகோதரிகள் வந்து பலனும் அடைஞ்சிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில், அதாவது இன்னைக்காகட்டும் நாளைக்காகட்டும், பணம் சேர்வதற்கான ஒரு சிம்பிளான ஒரு மணி மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யலாம். அதாவது இதுக்கும் வந்து பீரியட்ஸ் எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. மேலும் வீட்டில் நீங்கள் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் ஒரு விஷயமே கிடையாது. பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு வீட்டில் செஞ்சிருந்தீங்கன்னாலுமே இதையும் நீங்கள் செய்யுங்க, இன்னுமே நமக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா 1க்கு 2 அப்படின்னு செய்யும்போது நமக்கு இன்னுமே நல்ல பலன் கிடைக்கும் இல்லையா? பணவரவில் நல்ல மாற்றம் உண்டாகும் இல்லையா? பணம் நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னாவே கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடலாம், நிம்மதியாக சந்தோஷமாக வந்துட்டு வாழலாம். அடுத்து இன்னொரு சந்தேகம் கேட்பீங்க, இப்போ லீவ் டேஸாக இருக்குது, நான் வந்து என்னுடைய அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன், அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கேன், இங்கேருந்து நான் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் தாராளமாக செய்யலாம். இதை செய்வதற்கு ஒன்றே ஒன்று தான் முக்கியம். அது வந்து இந்த பிரபஞ்ச பேராற்றல் மீது நம்பிக்கை வேண்டும், வாராகி அன்னை மீது நம்பிக்கை வேணும். இல்லைன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தின் மீது நீங்கள் ஆழமான ஒரு நம்பிக்கையை வச்சு நான் இப்போ செய்யக்கூடிய மெத்தடில் எனக்கு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு செய்யுங்க. இது செய்யறதுக்கு முன்னாடி நல்லா ரிலாக்ஸான ஒரு இடத்துல வந்து நீங்கள் உட்காந்துக்கணும். தண்ணி வேணும்னா குடிச்சுக்கோங்க, இல்லைன்னா டீப் ப்ரீத் வந்து எடுத்துக்கோங்க. யாரு கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை வந்து அமைதியாக வச்சுருந்தோம் அப்படின்னா தான் நம்ம என்ன மெத்தடு செய்கிறோமோ அது மேலே முழு கான்சன்ட்ரேஷனோட பண்ண முடியும், பலனையும் வந்து அனுபவிக்க முடியும். மேலும் இது செய்வதற்கு ராகு காலம் யமகண்டம் எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. நீங்கள் இந்த வீடியோவை எப்போ பார்த்தாலும் உடனே கூட நீங்கள் இதை செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். மற்ற நாட்களில் செய்யும் போதுமே சூப்பரான பலன்கள் கிடைக்கும். இது வந்து அதிசக்தி வாய்ந்த தேய்பிறை பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால இன்று மற்றும் நாளை 2 நாளில் நீங்கள் செய்யும்போது அதி அற்புதமான பலன் கிடைக்கும், ஃபாஸ்டான ரிசல்ட்டே கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பட்டை துண்டு வந்து தேவைப்படுது. பட்டை வந்து நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பணவசியத்திற்கு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்லையே பட்டை துண்டை பயன்படுத்தி செஞ்சு காட்டியிருக்கிறேன். அதனால் இதில் ஒரு சிறு துண்டு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து சுருள் பட்டையாகவும் எடுத்துக்கலாம், இல்லை சாதாரணமாக இருக்கக்கூடிய பட்டையும் வந்து எடுத்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். அதை வந்து நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. புதுசாக கூட வாங்க தேவையில்லை, கிச்சனில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, இல்லைன்னா க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளூ கலர் கூட எடுத்துக்கலாம். ஆனால் பிளாக் வந்து பயன்படுத்தாதீங்க. இப்போது ஏதாவது ஒரு மணி வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் மைண்டில். இப்போ வந்து எவ்வளோ பணம் உங்களுக்கு உடனடியாக இருந்தால் உங்களுடைய பண பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஒரு அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இத்தனை நாளைக்குள்ளே கிடைக்கணும் அப்படின்னு நீங்களே வந்துட்டு செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5 லட்சம் வேணும், இந்த மாதத்துக்குள்ளேயே எனக்கு 5 லட்சம் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்கிற இந்த நம்பரை வந்து நீங்கள் அந்த பட்டை துண்டினுடைய மேற்புறத்தில் வந்து எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 318 கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, 798. 318 கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு 798. இந்த நம்பரை நான் எப்படி உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கனோ இதே மாதிரி தான் நீங்கள் எழுதணும். ஸ்பேஸ் விடுற இடத்துல கரெக்டாக வந்து விடணும். மேலும் இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே எழுதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சொல்லும் போதுமே நீங்கள் 318 அப்படின்னு தான் சொல்லணும். 318, 798 அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லக்கூடாது. தனித்தனி நம்பராக தான் சொல்லணும். எழுதி வச்ச இந்த பட்டத்துண்டை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிட்டு ஒரு 5 நிமிடமாவது நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களை நோக்கி வர மாதிரி அப்படியே ஒரு இமேஜின் வந்து பண்ணுங்க. அந்த பணம் உங்கள் கையில் கிடைச்ச மாதிரியும் அதை வச்சு உங்களுடைய பண பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரியும் கற்பனை பண்ணும்போது தான் நமக்குள்ள நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உருவாகும். இந்த மனசில் வரக்கூடிய இந்த மகிழ்ச்சி தான் நாம் இந்த பிரபஞ்சத்தின் மீது வச்சிருக்கிற நம்பிக்கையை குறிக்குது. மேலும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை கூட வேண்டிக்கிட்டு செய்யுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தெய்வத்தின் மீது நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையும் குறிக்குது. அதனால வந்துட்டு பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இந்த பர்ஸை தான் நம்ம அடிக்கடி வெளி உலகத்துக்கு எடுத்துகிட்டு போவோம். மேலும் பணம் வந்து அதில் தான் நம்ம அதிகமாக வைக்கவும் செய்வோம் இல்லையா, அதனால் நீங்கள் அந்த இடத்துலையே வந்துட்டு ஏதாவது ஒரு பக்கத்தில் வச்சுக்கோங்க. இந்த பட்டையினுடைய நறுமணமும் நம்ம இதில் எழுதியிருக்கிற ஏஞ்சல் நம்பரும் பணத்தை எல்லா திசைகள்லேருந்தும் ஈர்த்து கொண்டு உங்களை நோக்கி வர செய்யும். ஏதாவது ஒரு வகையில் பணம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன் இது மூலமாக வந்துட்டு பணம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து ஏதாவது வந்து ஒரு இடம் வந்து வச்சுருக்கீங்க, அது வந்து சேலாக மாட்டேங்குது அப்படின்ட்டு இருக்கும்போது அந்த இடம் வந்து நல்ல விலைக்கு யாராவது கேட்டு வருவாங்க. இதே போல் வீடு வாகனம் ஏதாவது விற்கணும்னா கூட முன்பு இருந்ததை காட்டிலும் அதிக விலைக்கு வந்து வாங்குறதுக்கு ஆள் கிடைப்பாங்க. மேலும் வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். மேலும் இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க இது எழுதுறீங்க அப்படின்னா உங்கள் கணவருக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும். அதன் மூலமாக அவர் வந்து நமக்கு தேவையான பணத்தை தருவார். இன்னும் இது போல் இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் பணம் உங்களை நோக்கி வரணும்னு இருக்கோ எல்லா திசைகளில் இருக்கக்கூடிய பண தடையும் வந்து அகற்றி உங்களை நோக்கி பணம் வர செய்யும். இது அப்படியே இருந்துட்டு போட்டும், இதை நீங்கள் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. 6 மாதம் கழித்து வேணால் இந்த பட்டையை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக வேற ஒரு பட்டையில் இதே நம்பரை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். இந்த 6 மாதத்துக்குள்ளேயே பண வரவில் நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு மாற்றத்தை கண் கூட வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.